நான் வந்து முதல் எடிஷன் வாங்கினேன். இதுதான் உங்களுது.
I think அதுதான் என்னோட காப்பின்னு நினைக்கிறேன். இது இல்லை, இது அட்டையெல்லாம் போட்டிருக்கு.
ஏன் நான் ரெண்டு காட்டே போட்டிருக்கேன்.
ஆ சரி,
இல்லை, என்கிட்ட ஏதாவது புத்தகம் வந்துனாக்க உடனே அதுக்கு அட்டை போட்டுருவேன்.
ஓ அப்படியா? ஓ நல்ல வழக்கம்.
ஏதா அழுக்காகக்கூடாது. மகாபாரதமே இந்த மாதிரி வந்து இந்த கான்ஷியன்ஸ் ப்ராப்ளம்ஸை அதுதான், அதாவது இந்த டைலமா, இது சரியா அது சரியா, அப்படி பண்ணாமல் இப்படி விடாமான்னு த்ரோட் அதுதான் வந்து ஒவ்வொருத்தர்கிட்ட இன்னும் வந்துட்டுருக்கு. பட் இந்த இதெல்லாம் இருக்க, இதுதான் வந்து அந்த மகாபாரதத்தோட அந்த ஃபேப்ரிக் இருக்க அவ்வளோ ஒரு காம்ப்ளிகேட்டட் அண்ட் அகைன் இதுவா அதுவா அதுவா இதுவான்னு சொல்ல முடியாதபடி என்ன பெரிய ஜிக்ஸாக் பசல் இது. இல்லை, நார்மல் மேன் நார்மல் இன்டெலிஜென்ஸில் வரல சார் மகாபாரதம் இருக்க.
ம் ம்.
நம்மளாம் திரும்பி எழுதணும்.
ஓ
முடிகிற சமயத்தில் நான் இருக்க மாட்டேன்.
ஐயோ அப்படி சொல்லாதீங்க சார்.
அதெல்லாம் அது ஏ இது இதெல்லாம் யாரோ ஒருத்தர் பிளான் பண்ணுறதுன்னா நல்லது தான். அது நான் இப்படி செய்ய போகிறேன், நாற்பது பார்ட்ஸ் தான் இதை எழுத போகிறேன்னு பிளான் பண்ணுறது இருக்கேன். அது ஒன்றும் தப்பு இல்லையே. இல்லை இல்லை, நான் அதெல்லாம் இதே இந்த முயற்சி இருக்க, இது வந்து நம்ம ஹியூமன் எஃபர்ட்டை நம்ம இது பண்ணக்கூடாது, அலட்சியப்படுத்தக்கூடாது.
ஆ வருத்தப்படாது.
ஆமாம், இப்போ ஒரு ஆள் வந்து நான் அதை செய்கிறேன்றப்போ நம்ம வந்து அதை வந்து உடனே இல்லாத தடை போட்டு எந்த மகாபாரதத்தை இவ்வளோ பேர் எழுதிட்டாங்க இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அவன் வேறு ஒரு கண்ணோட்டத்தில் எழுதுறான், அவன் வேறு சோர்சஸ்லேருந்து எடுத்து எழுதுறான்.
ம்
மணி என்ன ஆகுது?
மணி பத்தரை ஆச்சு சார்.
பத்தரை ஆறுது. நீங்கள் நாற்பதுக்கு நம்ம முடிச்சிடுறோம்.
பத்து நாற்பது முடிச்சிடும். Okay okay.
நான் வந்து ஒரு மாதத்தில் தான் சாப்பிட்டேன். இன்றைக்கி தடாலிங்க கீழே விழுந்துருவேன். அதனால்
ஐயோ சார், பேச எப்போ உங்களுக்கு கஷ்டமாக இருக்கோ சொல்லுங்க, அப்போ நிறுத்திடலாம் சார்.
இல்லை இல்லை இல்லை, மருந்தை நான் சாப்பிடணும்.
ம்
சார் சும்மா
இருங்க அவர் மேடம் சார்.
ஏன்னா
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, மருந்து சாப்பிடுங்க.
ஐயோ இந்த மருந்தைப்பா நான் இதை இதுவே மாத்திரையே ரொம்ப சின்னது.
ஆயுர்வேதமா சார்?
ஆயுர்வேதிக் இல்லையே, ஆயுர்வேதிக் வேறு இருக்கு.
ம்
பட் இது வந்து இது அது நான் அவர் ஆரம்பத்தில் ரொம்ப சண்டை கண்டை போடுவார்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
உங்களுக்கு தெரிஞ்சது
அது ஒரு இருபது இருபது வருஷம் முன்னால்.
சார். தமிழ் நவீன இலக்கியத்தில் இப்போ வந்து எல்லாரையும் வாசிக்கிறீங்களா சார்? புதுசாக வரவங்கள?
அப்படியெல்லாம் நான் சொல்லக்கூடாது. நான் அப்படியெல்லாம் எல்லாம் இங்கேயே, அதாவது நான் வந்து மொபைல் இல்லை, வீட்டிலே இருந்து எவ்வளோ படிக்க முடியும், எனக்கு எவ்வளோ வெட்டும்.
ம்
பட் அவர் வந்து அவருடைய ஒரு அனாலிசிஸ் எல்லாம் எனக்கு முடியாது. அவருக்கு அந்த எனர்ஜி இருக்குது. இப்போ எனக்கு அந்த எனர்ஜி எல்லாம் இல்லை. அவர் எழுதியிருக்கார் இந்த முன்னோடிகள்னு பார்த்து
ஆமாம் ஆமாம், இலக்கிய முன்னோடிகள் உங்களே எழுதியிருக்கிறார் சார்.
ஓ, ரொம்ப நல்லா. இல்லை இல்லை முதல்லேருந்து ஆரம்பித்து அவர் எழுதியிருக்கார். அவர் புதுமுகத்திலேருந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கார் அவர். ஆக்சுவலாக அந்த ஒரு ஒர்க்கை போகிறோம் to establish him as a as a very superior mind. ஆச்சப்பா, இந்த இது மகாபாரதம் உலகத்திலேயே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதை விட சிறப்பான ஒரு இதிகாசம் கிடையாது.
சரி.
அந்த இதிகாசத்தை ஒருத்தர் வந்து மறுபடியும் இன்னும் இருபத்தோராவது நூற்றாண்டு மொழியில் எழுதுகிறார். தமிழ் மொழி எவ்வளவோ மாற்ற மாற்றங்களாக அடைஞ்சு இருபத்தோராவது நூற்றாண்டுக்கு எழுதுகிறாரு. அதனால் இந்த மாதிரியான ஒரு இதை நான் ரொம்ப ஆர்வத்தோடு எதிர்பார்க்குறேன். ரொம்ப நல்லா நல்ல சிறப்பாக முடியும் முடியணும். அதுதான் என்னுடைய என்னுடைய ஆசைகள்.